ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு நாளைக்கு 600 ரூபாயிலிருந்து 5400 ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு daily income daily withdrawal app பற்றி பார்க்க போகிறோம். பேமெண்ட் வெரிஃபைட் வந்து பண்ணியாச்சு, டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரால் வந்து பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போட ரிஜிஸ்டர் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த டெலிகிராம் குரூப்லேயும் வந்து கொடுத்துருக்கேன். டெலிகிராம் குரூப்பில் இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Because இந்த ஆப்பில் எடுக்கக்கூடிய payment proof details, update details Telegram குரூப்பில் மட்டும்தான் இன்ஃபார்ம் வந்து பண்ணுவோம். டெலிகிராம் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல் பேக்கேஜுமே டெய்லி இன்கம் டெய்லி வித்ட்ரால் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஓனாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் மினிமம் வித்ட்ராவல் 120 ரூபாய் இருந்தால் வித்ட்ரால் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ இந்த வெப்சைட்டோட பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். டெய்லி ஏர்னிங் பிளான் சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் விஐபி பெனிஃபிட் பிளான் சொல்லிட்டு இன்னொன்று வந்து கொடுத்துருக்காங்க. டெய்லி ஏர்னிங் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் 600 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது டெய்லி இன்கமாக 120 ரூபா வந்து கிடைக்கும். இந்த பேக்கேஜை நம்ம மல்டிபிள் டைமில், அதாவது 2 or 3 times கூட பை பண்ணி ஏர்ன் பண்ணிக்க முடியும். அடுத்து கீழே செகண்ட் பேக்கேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1800 ரூபாய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் டெய்லி இன்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 370 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. டெய்லி ஏர்னிங் பிளானில் ஆல் பேக்கேஜுமே டெய்லி வித்ட்ரால் வந்து கொடுத்துக்க முடியும். அடுத்து விஐபி பெனிஃபிட் பிளானுக்கு வந்து போய்க்கலாம். இதில் வந்து கொடுத்துருக்கூடிய ஆல் பேக்கேஜுமே வேலிடேட் 3 டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டெய்லி ஏர்னிங் பேக்கேஜை பை பண்ணுறதை பொறுத்து நம்ம விஐபி பெனிஃபிட் பேக்கேஜை வந்து நம்மளால் பை வந்து பண்ணிக்க முடியும். விஐபி பெனிஃபிட் பேக்கேஜில் ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 600 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா டெய்லி இன்கமாக 600 ரூபாய் வந்து கிடைக்கும். 3 டேஸில் 1800 ரூபாயை எடுத்துக்க முடியும். அடுத்து செகண்ட் பேக்கேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1800 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது டெய்லி இன்கமாக 1800 ரூபாய் கிடைக்கும். 3 டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 5400 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்க முடியும். அடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. டெய்லி பிளான் பொறுத்து விஐபி பெனிஃபிட் பேக்கேஜை நம்மளால் பை பண்ணி நம்மளால் வித்ட்ரால் வந்து கொடுக்க முடியும். மினிமம் வித்ட்ரால் 120 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. டேரக்ட் வித்ட்ரால் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரால் வந்து கொடுக்க முடியும். டேக்ஸ் போக பேலன்ஸை மட்டும் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக வந்து ஃபில் வந்து பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட daily payment proof details, update details Telegram குரூப்பில் மட்டும் தான் கொடுப்போம். மறக்காம நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மணி ரிலேட்டட் வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Then thank you for வாட்சிங். Bye bye.